ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் உங்கள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ராகுல் காந்தியுடைய சமீபத்திய அரசியலில் முதலில் நாடாளுமன்ற செயலாளர்களில் ஓபிசி எஸ்சி இல்லைன்னாரு. இப்போ 90 ஐஏஎஸ் ஆஃபீஸர் எடுத்துட்டு இதில் 87 பேர் மட்டும்தான், 3 பேர் மட்டும்தான் நான் பிராமின்ஸாக இருக்காங்க, மற்ற யாருமே இல்லை அப்படிங்கிற லிஸ்ட்டை எடுத்துட்டு இந்த 90 பேர் தான் அந்த நாட்டில் அக்னிபத்தில் இருந்து ஜிஎஸ்டி வரி போடுவதிலிருந்து பட்ஜெட் தீர்மானிக்கிறது வரையும் குஜராத்துக்கு அதிகமாக நிதி ஒதுக்கணுங்கிற வரைக்கும் தீர்மானிக்கிறதே இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். ஆனால் இதில் பிசி கிடையாது, எஸ்சி கிடையாது அப்படிங்கிற ஒரு அரசியலை ராகுல் காந்தி எடுத்திருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
Rahul Gandhi has understood what is the power structure in India very carefully and very clearly அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் அவர் வந்து எதிர்த்து நிற்கிறாரே, யாரை எதிர்த்து நிற்கிறாரோ அவங்க வந்து நியூமெரிக்கலி மைனாரிட்டியாக இருந்தாலும் பெரும் பலம் பெற்றவர்கள். அதிகார வர்க்கத்தில் பெருமளவு வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு. அதனால இப்படி ஓப்பனாக எதிர்க்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த 10% ரிசர்வேஷன் வந்து மோடி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அப்பர் காஸ்ட்டுக்கு தான் அந்த 10% ரிசர்வேஷன். அப்போ என்டையர் அப்பர் காஸ்ட் அவர் பக்கம் போயிட்டாங்க, ஓப்பனாகவே போயிட்டாங்க. அப்போ அந்த ஓட் பேங்க் இவர் கிடையவே கிடையாது. காங்கிரஸுக்கு வந்து அந்த ஓட் பேங்க் கிடையவே கிடையாது. It is gone. அப்போ இனிமே வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களை மீள் உருவாக்கம் செய்து கொள்வார்கள். ஒரு காலத்துல ஓபிசி ரிசர்வேஷன் எதிர்த்து காங்கிரஸில் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா என்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து தேவையானது என்னன்னா, நமக்கு வந்து ஓட் பேங்க் மறுபடியும் சாலிட் ஓட் பேங்க் வேணும். ஒரு காலத்துல காங்கிரஸுடைய ஓட் பேங்க் வந்து upper caste, SC, ST and minorities இவங்க தான். ஓபிசி வந்து அவங்க ஒரு பொருட்டை நினைக்க, சரண் சிங் தான் ஓபிசியை பத்தி முதல்ல பேச ஆரம்பிச்சது, சத்தம் போட ஆரம்பிச்சது. அப்புறம் சந்திரஜித் யாதவ் இவங்கெல்லாம் வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பீகார்லயும் யூபிலையும் வந்து கன்சால்டேட் ஆரம்பிச்சது. ஏன்னா தமிழ்நாடு வாஸ் அன் ஐலண்ட், இது ஒரு தனி தீவாக இருந்தது. இங்க என்னைக்கோ வந்து OBC, SC, ST power empowerment வந்து நடந்துருச்சு. ஆனா இது ஒரு தனி தீவா இருந்தது. அதே மாதிரி கேரளா கம்யூனிசத்தின் அடிப்படையில் அங்க வந்து largest good to the largest people அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனா இது ரெண்டு இந்திய அரசியல் என்று ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு வலிமையான மாநிலங்கள் கிடையாது இந்த ரெண்டு மாநிலமும். ஆனா அங்க வந்து இது மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது இந்த பேச்சுக்கள் வந்து வரும்போது இந்த பேச்சுக்கள் வந்து பலன் பெற்றால், இப்ப கர்பூரி தாக்கூர் வந்த பொழுது முதல் முதல்ல ரிசர்வேஷன் அவர் கொண்டு வந்தார், எல்லாருக்கும் சொல்லி ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு. இப்ப எல்லாருமே இது மாதிரி வந்து டவுன் டு the இது கிராஸ் ரூட் லெவல் வந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா ராகுல் காந்தி சொல்றதுடைய அர்த்தம் அவங்களுக்கு விளங்கும். காங்கிரஸ் வந்து இப்ப தன்னை வந்து அது மாதிரி வந்து ஒரு டெஃபினட்டிவ் ஸ்டாண்டு கொண்டு வந்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டு கொண்டு வர வேண்டிய அரசியல் கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இனிமே அவங்களுக்கு ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஓட்டு கிடைக்காதுங்கிற நிலைமை இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யணும்? யாருக்காக போரிடுறார்களோ அவங்களுடைய வாக்கு வங்கியை வந்து வச்சுக்கணும்னா நாங்கள் உங்களுக்காக போரிடுகிறோம் என்று அழுத்தம் திருத்தமாக திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அதை ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு. இது எலக்ட்ரானிக் மீடியாலையும் பிரிண்ட் மீடியாலையும் மட்டும் சொன்னா பத்தாது. கீழே கிராமத்துல வந்து தெருமுனை கூட்டங்களும் திண்ணை கூட்டங்களும் திண்ணை பிரச்சாரங்களும் செய்தாலொழிய இது வந்து சரியான நேரத்துல போய் சேராது அப்படிங்கிறதும் உண்மை.
இல்லாட்டி வெறும் ஒரு இன்டலெக்சுவல் கான்வர்சேஷனோட முடிஞ்சு போயிடும் அது. அதை தாண்டி இது போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ இந்தியா அலைன்ஸை பொறுத்தவரையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உரையாடல் நடந்திருக்கு. அமித்ஷா அதை கிண்டலாக சொன்னார், எப்பா இவங்க ஜெயித்தாலும் என்னப்பா நீங்கள் ஒருவேளை ஜெயிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்க போகுது? ராகுல் காந்தி ஒரு பிரதமர், ஸ்டாலின் ஒரு பிரதமர், உத்தவ் தாக்கரே ஒரு பிரதமர், பினராயி ஒரு பிரதமரா அப்படின்னு கிண்டலாக அவர் பேசினார். பட் இதுக்கு யார்கிட்ட இருந்து உடனே ஒரு பதில் வினை வந்துச்சுன்னா, சிவசேனாவினுடைய மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் சொன்னார், ஏன் அப்படி இருந்தால் என்ன தப்பு அப்படின்ட்டார். ஆனால் அமித்ஷா அந்த பதிலை எதிர்பார்த்துருக்க மாட்டார். அதெல்லாம் நாங்கள் சொல்லிடுவோம் பிரதமர் வேட்பாளருங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்களா தெரியல. பிரதமர் வேட்பாளரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத துணிச்சலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் கேண்டிடேட்டு இல்லைங்கிறத ஆமாம் இல்லைப்பா நிறைய பேர் இருக்கோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படியான இதை தருண் பார்க்குறீங்க? எப்பா இந்த கூட்டணி ஜெயிச்சா வருஷத்துக்கு ஒரு பிரதமராம்பா, இல்லை வருஷத்துக்கு 2 பிரதமராம்பா அப்படிங்கிறத எப்படி கொண்டு போக முடியும்னு பார்க்குறீங்க?
ஏன் அப்படிப்பட்ட ஒரு பிரசிடென்ட் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே அவங்க கொண்டு வந்தாங்களே. மெட்ராஸ் கார்பரேஷனுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு மேயருடைய டென்யூர் ஒரு வருஷம் தான். அப்போ யார் யாரெல்லாம் இருக்கணும், முதல்ல வந்து ஒரு வருஷம் வந்து ஒரு பிராமின் ஒருத்தர் மேயராக இருப்பார், பிராமின் கம்யூனிட்டி சேர்ந்தவர். இன்னொரு வருஷம் வந்து நான் பிராமின் அப்பர் காஸ்ட்டை சேர்ந்தவர் இருப்பார்.
ம்
மூணாவது வருஷம் வந்து இந்த ஓபிசி சேர்ந்தவங்க இருப்பாங்க. நாலாவதா வந்து எஸ்சி எஸ்டி சேர்ந்தவங்க இருப்பாங்க. ஐந்தாவதா மைனர். இதே ஆர்டர்ல இல்லை, ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பிராமின், இன்னொரு வருஷத்துக்கு நான் பிராமின் அப்பர் காஸ்ட்டு, மூணாவது வருஷத்துக்கு வந்து ஓபிசி, நாலாவது வருஷம் மூணாவது ஓபிசி, நாலாவது எஸ்சி எஸ்டி, அஞ்சாவது மைனாரிட்டி. இந்த 5 பேருக்கும் எந்த ஆர்டர்லங்கிறது அவங்க முதல்ல வந்து எஸ்சியை கூட கொண்டு வரலாம், அது அவங்களுடைய விருப்பம்.
ம்.
ஆனா இப்படி 5 பேர் வருஷத்துல ஒருத்தர் தான் இருப்பாருன்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லி அது மாதிரி நடைமுறையில் இருந்தது. இந்த இது வந்து உள்ளாட்சி 73rd and 74th constitutional amendment வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து அதை மாத்தி விட்டாங்க. 5 வருஷத்துக்கு மேயர்னு சொல்லி மாத்தி விட்டாங்க.
இது எத்தனை ஆண்டு வரையும் இருந்தது? இது எத்தனை ஆண்டு வரையும் இருந்தது?
இந்த இதுல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் மேயரா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நான். I am not very sure about it.
ம் ம்.
ரொம்ப நாள் இது இருந்தது, என்னால நினைவு இருக்கிறது. முதல் முதல்ல மேயரானது வந்து இவர்
ஆப்போ அரசா?
ஆமா. அப்புறம் வந்து பண்டித இவரு சிதம்பரத்துல வந்து செட்டிநாட்டு அரசர் அண்ணாமலை இருந்தாரு. அவருடைய பையன் முத்தையா செட்டியார் வந்து மேயரா இருந்தபோதுதான் அவர் முதல்ல வந்து மேயருக்கான இது இந்த வெள்ளி செங்கோல் இதெல்லாம் வந்து அவர் தான் கிஃப்ட் பண்ணார்.
ம்
அதெல்லாம் நல்லா நினைவு இருக்கிறது.
ம்
அது மாதிரி வந்து இருந்தாங்க.
ம்
5 பேர் இருக்கணும்னு ரொம்ப நாள் அந்த நடைமுறை இருந்தது. Is a fact. Congress ஆண்ட போது கூட எனக்கு நினைவு.
ம் ம். நீங்கள் சொல்றது நீதி கட்சி காலத்திலிருந்தே, அது அந்த ஃபார்மெட் இருந்தது.
ஆமா, அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஓ சரி சரி. ம் ம்.
ம்.
அதனால இந்தியாவில வந்து அப்படி இருந்தா சரி, இந்த இந்தியாவில வந்து 5 ரீஜன் இருக்கு. Southern region, northern region, eastern region, western region, central region.
ம்.
5 region இருக்கு. 5 ரீஜன்ல இருந்து அவங்க வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தா என்ன கெட்டு போயிடும்? ஒன்றும் கெட்டு போகாது. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் எல்லா டெசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காரு. கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து பாலிசி டெசிஷன் எடுத்தா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது பிரைம் மினிஸ்டர். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜன்லையும் ஒருத்தர் வந்தா, ஆமா ஈஸ்டர்ன் ரீஜன்ல இருந்து வர்றவங்க கொஞ்சம் ஈஸ்டர்ன் ரீஜனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, நிஜம்தான். வெஸ்டர்ன் ரீஜன்ல அடுத்து வர்றவர் வெஸ்டர்ன் ரீஜனுக்கு கொடுப்பாரு. இதை பேலன்ஸ் அவுட் ஆகுமே. அதனால இதுல பெரிய இடைஞ்சல் ஒன்றும் வந்துடாது.
ம். ம். இல்லை, இப்போ 5 பிரதமருங்கிறது அது அவர் என்ன சொல்லியிருக்காரு சிவசேனா தலைவர், 5 ஆண்டுக்கு 5 பிரதமர் ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் 5 வருஷமும் ஒரே சர்வாதிகார ஆட்சி நடப்பது தான் நாட்டில் தப்புன்னு இருக்காரு.
ஆமா, அது மட்டும் இல்லை.
ஒரே பிரதமர் வச்சுக்கிட்டு
ஆமா ஆமா. இப்ப முதல்ல வந்து இது வந்து அந்த அது என்ன ட்ரெயின், லைட்னிங் ட்ரெயின் ஒன்று இருக்கு, புல்லட் ட்ரெயின். அந்த புல்லட் ட்ரெயின் கொண்டு வரணும்னா முதல்ல இவர் பிரைம் மினிஸ்டர் வந்து முதல்ல என்ன சொன்னார்?
புல்லட் ட்ரெயின்.
பாம்பேக்கும் அகமதாபாத்துக்கும் புல்லட் ட்ரெயின் சொன்னார். ஏன் டெல்லிக்கும் பாம்பேக்கும் கொண்டு வந்துடக்கூடாதா புல்லட் ட்ரெயின் வந்து? இவர் வந்து குஜராத்தை சேர்ந்தவனால அதை செஞ்சாரு. இப்போ நான் அதை தப்புன்னு சொல்ல, அந்தந்த ரீஜனை சேர்ந்தவங்களுக்கு அந்தந்த ஆசை, நம்ம ரீஜன் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்ப இவரே தொடர்ந்து இருந்தாருன்னா சரி, குஜராத் தவிர மற்றதுக்கெல்லாம் எந்த நன்மையும் கிடைக்காதுன்னு அச்சம் வந்துரும்ல. இவர் சொன்ன மாதிரி, புத்தவ் தாக்கரே சொன்ன மாதிரி, ஒரே ஒருத்தர் சர்வாதிகார ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட 5 பேர் வந்து பிரதமராக இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு ஜனங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
ஆனால் காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்தால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அப்படி தானே? ஒரு கட்சி இந்தியா முழுவதும் ஒரே கட்சி
சரி. இல்ல, கர்நாடகாவில் வந்து அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல. உடனடியாக காங்கிரஸ் என்ன சொன்னாங்க? காங்கிரஸ் வந்து நம்பர் 1 பார்ட்டியா இருந்தது, பிஜேபி நம்பர் 2வா இருந்தது, இது மதசார்பு இல்லாத ஜனதா கட்சி நம்பர் 3யா இருந்தது. உடனடியாக காங்கிரஸ் வந்து நேரா போய் குமாரசாமிகிட்ட போய் நீங்க முதல்வராக இருங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம், நம்ம 2 பேரும் சேர்ந்து ஆட்சி புரிவோம் அப்படின்னு சொல்லலையா? ஏற்கனவே அதுக்கு பிரசிடென்ஸ் இருக்கே, உதாரணம் இருக்கே.
ம்.
இவங்க எப்படியாவது மக்களை குழப்பணும், நாங்க தான் இங்க சிரமமான ஆட்சியை தருவோம், அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்காக இந்த பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ம். ம். அவர் வந்து இதை ஒரு மைனஸாக சொல்லலான்னு பார்த்தார் அமித்ஷா. உங்கள் இதில் பிரதமர் கேண்டிடேட்டே இல்லையப்பா, நீங்கள் என்னப்பா சொல்லி எப்படிப்பா ஓட்டு ஆனால் எங்கள் இதில் பிரதமர் கேண்டிடேட்டை சொல்லியில் ஓட்டு கேட்குறோம் அப்படின்னு இதை வந்து ரொம்ப நாளாகவே சொல்கிறாங்க. உங்கள் இதில் ராகுலை சொல்ல துணிச்சல் இருக்கா, மம்தா ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் சிண்டு முடிச்சு விட்ற வேலை மாதிரி செய்யலான்னு பார்த்தாங்க அவங்க. பட் அவங்க வந்து இதில் என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி கேட்டேன்.
ஆமா, அதாவதுங்க இல்ல சிண்டு சிண்டு முடிச்சு விடுறாங்கன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அவங்க ஒண்ணும் பெரிய கிரைம் பண்ணல, குற்றம் புரியல.
ம்.
That is politics. சிண்டு முடிச்சு விட தான் முயற்சி பண்ணுவாங்க. நீங்க அந்த சிண்டு முடிச்சிற கேம்ல நீங்க மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா மறுபடியும் வந்து நாடோடி மன்னன் படத்துல வந்து கண்ணதாசனும் ரவீந்திரன் சேர்த்து வசனம் எழுதின வசனம் தான் வீரப்பா மதகுருவா இருப்பார்.
ம். ம்.
அவர் வந்து ரொம்ப சதிகார திட்டங்கள்லாம் தீட்டுவார்.
ம்.
உடனே பக்கத்துல இருந்த பிங்களன் வந்து கேட்பார், நம்பியார் வந்து, குருவே இதற்கு என்ன பொருள்னு சொல்லி. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்வார், சொன்னாலும் புரியாது மண்ணாளும் வித்தைகள்.
ம். ம்.
அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது.
அதனால் இந்த நுட்பங்களெல்லாம் கொண்டு வரலாம். ஆனால் இந்தியாவுக்கு இப்படி ஒரு விஷயம் வந்தால் அது ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தது இல்லைல்ல, 5 ஆண்டுக்கு 5 பிரதமர்கள்.
முன்மாதிரியா இருக்கும். கண்டிப்பா முன்மாதிரியா இருக்கும். வரவேற்க தகுந்த முன்மாதிரியா இருக்கும்.
அது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமாக தான் பார்க்குறீங்க.
இவ்வளவு சொல்ற பிஜேபி ஜனதா மதச்சார்பற்ற ஜனதா கட்சி கூட வந்து அக்ரிமெண்ட் போடலையா? முதல் 2.5 வருஷம் நீங்க, அடுத்த 2.5 வருஷம் நாங்கன்னு அக்ரிமெண்ட் போடலையா? இவங்களே இதை பத்தி சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இவங்க மட்டும் செஞ்சுக்கலாம், அடுத்தவங்க செஞ்சா சரி அது தப்பு அப்படின்னு சொல்ல வர்றாங்களா?
இல்லை, பல்வேறு மாநிலங்களில் 2 கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்யலாங்கலாம் இருந்திருக்கா. உத்தரப்பிரதேசத்தெல்லாம் அந்த முன்மாதிரி இருந்ததில்ல மாநிலத்திலேயே, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆமா.
இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்குமான தனித்துவமான பிரச்சனை இருக்குது. இப்போ தேவகவுடா வந்து தென்னிந்தியாவிலேருந்து வந்தாருன்னு எல்லோரும் ப்ரைடாக பார்த்தாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு கன்னடிகா, அதுக்கப்புறம் தான் பிரதமர்னு அவர் சொன்னது வந்து தமிழர்களுக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. ஏன்னா காவிரி பிரச்சனையில் ரொம்ப அப்பட்டமாக நான் ஒரு கன்னடராக தான் செயல்படுவேங்கிற மாதிரி அவர் சொன்னது வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாச்சு. ஸோ இந்த இஷ்யூ இருக்கும்போது ஒரு தமிழர் பிரச்சனையை மம்தாவாலேயோ அல்லது ஒரு மராத்தியருடைய பிரச்சனையை வந்து ஒரு அகிலேஷ் யாதவையாலேயோ புரிந்து கொள்ள முடியாத தன்மை தானே மீண்டும் மீண்டும் வரும். பிஜேபிக்கு இது ஒரு வாய்ப்பாக தானே அமையும். மீண்டும் மீண்டும் அவங்கவுங்க அவங்க மாநில உணர்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடாதா?
ஏன் பிஜேபி வந்து அந்த மாதிரி மாநில உணர்வோடு இல்லையா? இவங்க சவுத்துக்கு வந்து எவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் என்ன எந்த விதத்துல பெட்டர்? அதனால எல்லாருக்கும் மாநில உணர்வுகள் இருந்து அவங்க எல்லா மாநிலங்களையும் இப்போ இந்த கூட்டாட்சியிலேயே வந்து என்னங்க பியூட்டி, கூட்டாட்சி வந்தா எல்லா மாநிலங்களை சேர்ந்தவங்களும் சேர்ந்துதான். அதாவது ஆல் இண்டியா லெவல் பார்ட்டி உடனே இந்தியாவில் இல்லாமல் போச்சுன்னா அது நல்லது. ஏன்னா ஆல் இண்டியா பார்ட்டின்னு ஒன்று வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கர்நாடகாவில் வந்து 2 பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
ம் ம்
2 பேர்ல வந்து ஒருத்தருக்கு தான் உண்மையிலேயே எம்எல்ஏ சப்போர்ட் இருந்தாலும் ஹை கமாண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து அவ்வளவு தூரத்துக்கு எம்எல்ஏ சப்போர்ட் இல்லாத ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து சீஃப் மினிஸ்டர் சூஸ் பண்ணிட்டு போவாங்க. இது காங்கிரஸ்லயும் நடந்திருக்கு, பிஜேபிலையும் நடந்திருக்கு. இந்த ஹை கமாண்ட்னு சொல்லி சொல்லி வந்து மக்களுடைய ஆதரவு பெற்ற தலைவர்கள் வந்து முதல்வராக வர முடியாத சூழ்நிலையில வர்றதுக்கு காரணம் என்ன? எல்லாம் ஒரு ஆல் இண்டியா பார்ட்டின்னு இருக்கிறதுனால தான். அப்படி இல்லாம இமேஜின் சுச்சுவேஷன் 22 இதுலையும் வந்து ஸ்டேட்லையும் வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் தான் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் 2 அல்லது 3 ரீஜனல் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப இந்த தேர்தல் சரி வரும்போது இந்த 22 ஸ்டேட்லையும் வந்து கூட்டணிகள் அமையும். 2 கூட்டணி அல்லது 3 கூட்டணி இருக்கும். ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு இன்னொரு கட்சியோட சேர்ந்து கூட்டணி அமைப்பாங்கல்ல. அப்போ யாரு பதவிக்கு வந்தாலுமே, எந்த கூட்டணி பதவிக்கு வந்தாலுமே அவர்கள் அத்தனை மாநிலங்களுடைய ஆதரவை பெற்ற கூட்டணியாக இருப்பாங்க. அத்தனை மாநிலங்களிலிருந்தும் ஆதரவு பெற்ற கூட்டணியா இருப்பாங்க. அப்போ ஆட்சி கவிழாம இருக்கணும்னா அத்தனை மாநிலங்களிலும் நியாயப்படி நடக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, காவேரி பிரச்சனையில வந்து காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் அவங்க தமிழ்நாட்டுக்கு நியாயம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கர்நாடகால என்னைக்காவது ஒரு நாள் நான் பதவிக்கு வரலாங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நான் கர்நாடகத்துக்கு எதிராக முடிவெடுத்துட்டேன்னா அந்த பதவி பெறுகிற வாய்ப்பு என்ன இழந்து போவேன்னு பயப்படுறாங்க.
ஆமாம்,
அதனால தமிழ்நாட்டுக்கு உரிய நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. இது இந்த ஆல் இண்டியா பார்ட்டி இருக்கிறதுனால இந்த கோளாறு. இப்ப தமிழ்நாட்டில இருந்து இவங்க கூட டிஎம்கே கூட வந்து இவங்க கூட்டு சேர்றாங்கன்னு வைங்க, காங்கிரஸ் கூட்டு சேர்றாங்க. காங்கிரஸ்ல அதாவது சீதாராமையாவும் சிவகுமார் வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி வச்சிருக்காங்க, அவங்க கூட்டு சேர்றாங்க. இவங்க கூட வந்து ஏடிஎம்கே கூட வந்து இவங்க இந்த பிஜேபி இன்னைக்கு இருக்க எடியூரப்பா வந்து தனியா ஒரு பார்ட்டி வச்சிருக்காரு, அவர் கூட்டு சேர்றாரு. அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள்லாம் வந்து இவர் மதசார்பற்ற ஜனதா கட்சியை கூட அவங்க கூட்டு சேர்றாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து உள்ள கட்சிகள் வந்து கூட்டணி சேர்ந்தா 3 கூட்டணிகள்ல எது வலுவான கூட்டணி அது பதவிக்கு வந்தா, எந்த கூட்டணி பதவிக்கு வந்தாலும் அந்த கூட்டணியுடைய ஆட்சி ஸ்தரமாக இருப்பதற்கு தமிழ்நாட்டு இவங்களும் தேவை. இவங்களும் இவங்க நம்ம கர்நாடகத்தில் உள்ள எம்பிக்களுடைய தேவையும் தேவை இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்ப இவங்க யாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு பாரபட்சமாக ஓரவஞ்சனை செய்து முடிவெடுக்க முடியாது, கர்நாடகத்துக்கு பாரபட்சம் செய்து ஓரவஞ்சனையாக முடிவெடுக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா பேசுங்கப்பா, ஆட்சியே கவுந்து போயிடும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுங்கன்னு தான் சொல்லுவாங்க அந்நேரம். அப்ப நல்ல முடிவு எடுக்கப்படும், அந்த வாய்ப்பு வரும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால இந்தியாவுக்கு உண்மையான ஃபெடரலிசம் வரணும்னா இந்த ஆல் இந்தியா பார்ட்டி அத்தனையும் காலியாகணும். That is very important. அது ஒரு நாள் வரும், அப்படிப்பட்ட கூட்டாட்சி ஒரு நாள் மலரும், சந்தேகமே கிடையாது.
ம் ம். இந்தியா முழுவதும் ஒரு மொழி என்பது எவ்வளோ ஒரு செயற்கையான அபத்தமான ஆபத்தான விஷயமோ அது மாதிரி இந்தியா முழுக்க ஒரு கட்சி. ஏன்னா இந்தியா முழுவதும் பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், மதங்களை விடுங்க, மதம் வந்து எந்த மொழிக்காரனும் எந்த மதத்துக்கும் மாறிக்கலாம். ஆனால் இங்கே அடிப்படையான ஒரு இயற்கையான அடையாளமாக இருக்கிறது மொழி. ஒரு வங்க மொழி, மலையாளம், தமிழ், மராத்தின்னு இருக்குது. இத்தனை மொழிகள் பிரிந்திருக்கும் போது ஒரே தேசிய கட்சி தான் இந்தியா முழுக்க நான் ஆள போகிறேன் அப்படிங்கிறதே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஜனநாயகத்துக்கு இழுக்கான விஷயம்தான். ஒவ்வொரு மாநிலத்துக்குமான ஒரு தனித்துவமான கட்சிகள் இருப்பது தானே சரியாக இருக்கும்.
ஆமா, இப்ப பாரதியார் வந்து அவருக்கு 10-12 மொழி தெரியும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நான் எட்டயபுரத்துல அவருடைய நினைவாலயத்துக்கு போயிருந்த போது அங்க இருந்த அரசு அதிகாரி என்கிட்ட சொன்னாங்க, அவருக்கு இத்தனை மொழி தெரியும்னு.
ம்
பாரதியார் வந்து ஹிந்து பத்திரிகைக்கு அந்த காலத்துல ஆங்கிலத்துல வந்து கடிதம் எழுதியிருக்காரு. மிக தேர்ச்சியான ஆங்கிலம். அதை வந்து நாங்க பாரதிய தமிழ்ச்சங்கத்திலிருந்து அதை வந்து ஒரு புக்கா வந்து போட்டிருந்தாங்க. என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. அந்த புக் ரிலீஸுக்கு வந்து நான் போயிருந்தேன். அந்த இதை படிச்சு பார்க்கும்போது இவருக்கு ஆங்கிலத்தில் எவ்வளவு பெரிய தேர்ச்சி இருக்குன்னு தெரியுது. அதே மாதிரி சம்ஸ்கிருதம் அவருக்கு நல்லா தெரியும், தெலுங்கு, இது மலையாளம், இதுல எல்லாம் ஹிந்தி இதுல தேர்ச்சி பெற்றவர். இத்தனை மொழி தெரிஞ்ச ஒருத்தர் வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னார்.
கண்ணியமிகு காயிதே மில்லத் வந்து கேரளாலிருந்து எம்பியா செலக்ட் ஆனவர், எலெக்ட் ஆனவர். அப்ப இந்தியாவின் ஆட்சி மொழியா யார் இருக்கணும்னு கேட்டபோது இந்தியாவின் ஆட்சி மொழியாக கூடிய வல்ல தகுதி எல்லா தகுதிகளும் பெற்ற ஒரே மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்ப இது எல்லாத்தையுமே புறக்கணிச்சுட்டு நாங்க நினைச்சதுனால இந்தியத்தான் கொண்டு வருவோம், இந்திய உங்க தலைமையில திணிப்போம், அந்த திணிப்பு அப்படிங்கிறதான் எல்லாருக்குமே வந்து வெறுப்பு வருது. அப்படி ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் அடுத்து ஒரே சாப்பாடு, எங்க இது எங்க போய் முடியும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, ஏர் இந்தியா வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல, கவர்மெண்ட்டுடைய ஆர்கனைசேஷனா இருந்தபோது இவங்க பதவிக்கு வந்த உடனே ஏர் இந்தியால வெஜிடேரியன் சாப்பாடு, you who are you to decide what I will eat?
ஆமா.
ஏன் பணத்தை கொடுத்து நான் டிக்கெட் வாங்குறேன், எனக்கு பிடித்தமான சாப்பாடு நான் சாப்பிடுவேன், நீ யார் அதை உன்னுடைய சாப்பாடு என் மேல திணிக்கிறதுக்கு? இதுதான் தப்பு. இது அவங்க என் மேல மட்டுமா திணிச்சாங்க? இந்த நயன்தாரா பாவம் ஏதோ ஒரு படத்தில் நடிச்சாங்க, அதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டாங்க.
ஆமா.
நம்ம பிராமண பொண்ணு நீ எப்படி நான்வெஜ் எல்லாம் கேட்டரிங் பண்றது,
இல்ல இல்ல, வால்மீகி ராமாயணத்துல இல்ல, வால்மீகி ராமாயணத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. அவ நயன்தாராவுடைய சொந்த கருத்துலாம் இல்ல அது.
அதைத்தான் சொன்னாங்க.
அப்பா.
அதை சொன்னதுக்கே இப்ப என்னாச்சு பாருங்க, வால்மீகி ராமாயணத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அது மட்டும் இல்ல, வால்மீகி ராமாயணம் சொல்லப்பட்டிருக்கு, வசிஷ்டர் வந்து இன்னொரு இடத்துக்கு போன போது அவருக்கு உபச்சாரம் பண்ணும்போது முயல் கறி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ரந்தி தேவன் அப்படிங்கிற மகாபாரதம் சொல்லியிருக்கு, ரந்தி தேவன் என்கிற ஒரு மாபெரும் மன்னன், அவன் பாண்டவர்களுடைய முன்னோர், அவர் ராஜசூய யோகம் நடத்தும் போது வந்திருக்கிற பிராமண அதிதிகளுக்காக என்று அவர்களுக்கு படையல் விருந்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொல்லப்பட்ட பசுக்களின் ரத்தம் எந்த அளவிற்கு ஓடியது என்றால் சிவப்பு ஆறு போல் ஓடியது. அந்த அளவுக்கு பசுக்களை பலி கொடுத்து இவங்க எல்லாரையும் அவர் வந்து சந்தோஷப்படுத்தினான்னு சொல்லியிருக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க, we should accept it. ஆனா பிரச்சனை என்னன்னா, இது வரைக்கும் எனக்கு தான் நீங்க சொன்னீங்க நீ வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியன் தான் சாப்பிடணும்னு. இப்ப பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பத்தியே இல்ல இல்ல அந்த ஆளு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டதெல்லாம் தப்பு, வெஜிடேரியன் சாப்பிட்டதா தான் இருக்கணும்னு சொன்னா யார் மேலெல்லாம் திணிக்கிறீங்க உங்களுடைய பழக்க வழக்கங்களை? It's a very wrong thing.
ம்.
அதனால வந்து இந்த நாட்டை வந்து இந்த மாதிரி ஒரு மொழி ஒரு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி தான் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
முயற்சிகள் நடக்கலாம், ஆனால் அந்த முயற்சிகள் வந்து வெற்றி பெறாது.
இல்ல. ம். இல்ல, அதே மாதிரியான பார்வையில தான் இப்போ ஒரு நாடு முழுமைக்கு ஒரு கட்சி. இப்போ மகாராஷ்டிராவுக்கு சிவசேனா மாதிரியான ஒரு கட்சி இருக்குது. இதே கட்சி தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. கேரளாவில் சிவசேனாவுடைய டைப்பே என்னன்னு தெரியாது. அதனால் அவர் ரொம்ப இப்போ திமுகவினுடைய இந்த கல்ச்சர் என்னன்னு உத்தரப்பிரதேசக்காரங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் புரியாது. ஆனால் எல்லாமே இந்திய கட்சிகள் தான் இவங்க கணக்குப்படி, அப்படி தானே? எல்லாமே இந்திய கட்சிகள் தானே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் ஏற்றுக்கொள்ள. அப்போ இப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்த கட்சி என்பது தானே ஒரு பொருத்தமானதாக இருக்கும். அதனால் இந்தியாவை ஆள்வதற்கு நிறைய கட்சிகள், நிறைய பிரதமர்கள் இருந்தால் அது சரிதானே? இது ஒரு துணைக்கண்டம் தானே?
நிச்சயமா. அதாங்க அந்த காலத்துல பாரதி வந்து வரகவின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
ம்
அவர் பெரிய தேசிய கவின்னு சொன்னாங்க. தேசியத்தை பத்தி பாரதம், இந்தியா அப்படின்னு சொல்லி வள்ளலார் காலத்துல வரைக்கும் பாரதம், இந்தியாங்கிற கான்செப்டே தமிழ் கவிதைகள்ல கிடையாது. அந்த கவிதையை திரும்ப திரும்ப கொண்டு வந்தது பாரதியார் தான்.
ம்
அதனாலதான் அவர் தேசிய கவிஞர். ஆனா அப்படிப்பட்ட தேசிய கவியாக சொல்லப்படுகின்ற பாரதி வரிசைப்படுத்தியது என்ன? வாழிய செந்தமிழ், வாழ்கனர் தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, என் மொழி, என் இனம், என் நாடு. இதுதான் வரிசை. அதுல என்ன தப்பு இருக்கு? என் நாட்டை பத்தி நான் பெருமையா தான் நினைக்கிறேன். அதே மாதிரி என் மொழியை பத்தி நான் பெருமையா தான் நினைப்பேன். என்னுடைய இனத்தை பத்தி நான் பெருமையா தான் நினைப்பேன். அதுல என்ன தவறு இருக்கு?
ம். காந்தியே வந்து இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு பேர் வச்சுட்டு போயிருக்காரே. அப்ப மொழி வழி உணர்வை குஜராத்தியான காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும்போது இந்திய காங்கிரஸ் கட்சின்னு பேர் வைக்கலையே, இது தமிழ்நாடு, இதுக்கு தனியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு தானே பேர் வச்சு அதுக்கு தலைவராக தானே வரதராஜ நாயுடு இருந்தாங்க, தந்தை பெரியார் இருந்தார், திருவிக்கா இருந்தாங்க.
<laughs> உண்மைதான்.
அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல மொழி அடிப்படையில் தான் யதார்த்தம்ங்கிறது காந்தியடிகளுக்கே தெரிஞ்சிருக்கே.
இல்ல, அந்நேரம் மதராஸ் காங்கிரஸ் கமிட்டி இல்லையா? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து இதுக்கப்புறம், அதாவது இந்த இது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பேர் வச்சபோது அந்நேரம் மெட்ராஸ் ஸ்டேட்னு தான் இருந்தது.
இல்லை தமிழ் ம் சொல்லுங்க.
ஆனா காங்கிரஸ் வச்ச பேரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி.
ம் ம்
அவங்க மெட்ராஸ் காங்கிரஸ் கமிட்டின்னு வைக்கல, அந்நேரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு வச்சாங்க.
ம் ம் ம். இல்லை இல்லை, அந்த உணர்வு காங்கிரஸ்காரர்களாகவே இருந்தாலும் இருந்திருக்குங்கிறேன். ஒரு தேசிய கட்சியாக இருந்தாலுமே அவங்க அந்த உணர்வோடு அவங்க செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். பார்ப்போம். அது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலை தான் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதை இந்தியா கூட்டணி கப்புன்னு பிடிச்சி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கிறாங்க. அது எப்படியா இருந்தாலும் அடுத்த கட்டத்தை இந்திய ஜனநாயகத்தின் அடுத்த கட்டத்தை நோக்கி அது நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத உங்களை போன்றவர்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உங்களை நேரம் ஒதுக்கி இந்த அரசியல், இந்திய அரசியல், தேர்தல், இதை வரலாற்று ரீதியாக எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா.